பாத்தீங்களா?
அங்க நடந்தலாம்
அவ்வளோ மாடு
உங்களெல்லாம் மறையா கூப்பிடுவாங்க எல்லாத்துல வாய்
அருமையான காட்சிகள்.
வாய் அதான் எல்லாட்ட வாய் பாருங்க.
சப்பி கொண்டிருக்குது. தலையை மட்டும் மேல எல்லாத்தையும் தாட்டி
பார்க்க நல்லா இருக்குல்ல?
ம்.
இடிக்கிறேன். அங்க அந்த வெள்ள மட்டும் பாருங்க.
அங்க பாருங்க, வாயை பாருங்களேன்.
அந்த
அங்க அங்க
இதுக்கெல்லாம் மீன் நிக்கும்.
பாருங்க என்ன வடிவா இருக்குதுன்னு சொல்லி வவுனி குளம்
அதான்.
இதுல மீன் நிக்கும்.
கடல் மாதிரியே இருக்குது.
ஓ, அப்படியே அப்படியே குளம் அங்கால காடு, அப்படியே இஞ்சால வண்டுக்குள்ள அப்படியே பச்சையா புல்லு தென்னம் வளவு வேற லெவல்ல இருக்கு பாக்க.
இயற்கை காட்சி நீங்க
காட்சியா இருக்கு.
சரி, 5000 ரூபாய் காசு கிடக்கு கைக்குள்ள
நாங்க பாட்டு பாடுவோம்.
சரி.
ஆமத்துவம்.
Happy birthday,
Birthday to you.
happy birthday to you, happy birthday செல்லக்கா, happy birthday to you.
Happy birthday to you. Birthday to you, செல்லாக்கா. பக்கத்து கேட்க விட்டு ஆற போகுது, கேக் ஆற போதா?
வணக்கம், நான் உங்க வீணா.
நான் உங்க சுயான்.
இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து லீவ் அனுப்புறாருன்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை இவ்வளோ நாளும் வேலை செய்து சரியா கலாச்சிருப்பீங்க என்ன?
ம்.
ஓ, இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வெளியே போவோம்னு சொல்லி ஒரு ட்ரிப் வந்து பிளான் பண்ணியிருந்தோம் நாங்கள் நைட்டு. என்னன்னு சொன்னால் அங்கே போய் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் சஜி நாங்கள் எல்லாரும் ஃபேமிலியாக போவோம்னு சொல்லி. ஆனால் இன்றைக்கு என்னன்னு சொன்னால் மாமி இந்த ரிலேட்டிவ் வந்து jaffna லேருந்து வாரதால கால் பண்ணி மார்னிங் சொல்லிட்டாங்க திடீரெண்டு. அப்போ அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமி வந்து சமைக்கணும், அவங்க வரைக்கும் நாங்கள் வெளியே போகிறது சரியில்லை தானே. அப்போ அவங்களுக்கு வந்து சமைச்சு சாப்பாடுலாம் கொடுத்து அவங்களும் வந்துட்டாங்க. சாப்பிட்டு எல்லாரும் கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க. நாங்கள் இனித்தான் வந்து வெளியே வலிக்கிட போகிறோம். எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்னி என்று சொன்னாலே இப்போ வெயில் டைம் தானே, நாங்கள் வன்னி என்று சொன்னாலே குளங்கள் தான் கூடுதலாகவே இருக்கும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வெயில் டைமில் வந்து கூடுதலாக வந்து நாங்கள் கடற்கரைக்கெல்லாம் போவோம் jaffna ல இருந்தால். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வன்னியில் வந்து ஃபேமஸாகவே வந்து குளங்கள்லாம் நிறைய இருக்குது. மெஸ்ஸி வந்து குளப்படுத்தியதால அதை ரக்கி விட்டாச்சு தான் அங்கே போய் கேட்டுக்கிட்ட நிற்கிறார்.
வந்து
வெளிக்கிற ஆர்வத்துல ஆள் நிற்கிது.
போமா மேசி.
போமா
ஆ,
அவர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போற குழுகத்துல நிக்கிறார் வரட்டுமாமன்னு சொல்லி. ஓகே, என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாங்க இன்றைக்கு வந்து குளத்துக்கு தான் போறோம். அதாவது வந்து வன்னியில வந்து ஃபேமஸான குளம் வந்து வவுனி குளம். ஓ ஓ பெரிய குளம்.
பெரிய குளம்.
என்னன்னு சொன்னா jaffna ல வந்து கடல் வந்து பெருசா இருக்கு, இங்க வந்து குளமே கடல் மாதிரி தான் இருக்கும். நான் இங்க வந்த ஸ்டார்டிங்ல வந்து 2-3 தடவை போயிருக்கோம். அந்த வாய்க்கால் எல்லாம் வந்து நல்லா அழகா இருக்கும், குளிக்க எல்லாம் நல்லா இருக்கும். அந்த தண்ணியில வந்து குளிச்சா நல்லா அவ்வளவு இதமா இருக்கும்னே சொல்லலாம்.
இந்த வெயிலுக்கு குளிக்க நல்லா இருக்கு.
அந்த வெயிலுக்கு வந்து கூடுதலா எல்லாரும் வந்து கடற்கரை குளங்களுக்கு போய் குளிப்பாங்க. ஓகே, இன்றைக்கு அந்த இடத்துக்கு தான் நாங்க வந்து போறோம். இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து என் அக்காவுக்கு வந்து பர்த்டே. நாங்க நைட்டு கேக் வெட்டுவோம்னு சொல்லி லேட்டா வந்து ஞாபகம் வந்ததுல என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடை பூட்டிச்சு. அப்ப அதால வந்து நாங்க கேக் வாங்கிடலாம போயிட்டு இப்ப வந்து கேக்கெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அவங்களுக்கு தெரியா கேக் வெட்ட போறோம்னு சொல்லி அவங்க நாங்க வாங்க குளத்துக்கு போறோம்னு அவங்களும் மாறாங்க. அப்ப அவங்களுக்கு நாங்க சர்ப்ரைஸா வந்து கேக் வாங்கி வச்சிருக்கிறோம். அங்க போய் தான் வந்து வெட்ட போறோம். இன்னைக்கு செலிப்ரேட் பண்ண போறோம். அங்க போய் குளத்துல வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். நல்ல இயற்கையோட வந்து இன்னைக்கு செலிப்ரேட் பண்ண போறோம்.
கேக் கேக்
என்ன நல்ல அழகாவும் இருக்கு. அதாவது வந்து இன்னொரு சந்தோஷமா விஷயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஃபேமிலியா போறோம். என்ன அதுதான் வந்து பெரிய ஒரு சந்தோஷம்.
எல்லாரும்
இந்த கன நாளைக்கு பிறகு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்து அமைஞ்சிருக்குன்றே சொல்லலாம். இன்றைக்கு வந்து நாங்க எல்லாருமே வந்து சேர்ந்து போய் கேட்கலாம் வெட்டி குளிக்கிறவ குளிச்சு குளிக்காதவ குளிக்காம விடலாம். எல்லாம் போய் ஃபன் எடுத்துட்டு வர போறோம். ஓகே, இன்றைக்கு வீடியோல இதைத்தான் பார்க்க போறோம். நாங்க போய் அங்க போய் என்னெல்லாம் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வீட்டை இருந்து வலிக்கிட்டோம். என்ன சாதி,
ஓ இங்க பாருங்க, எங்களை வெயில் தானே சரியான
சரியான வெயிலால எல்லாம் மூடி கொண்டு இருக்கிறோம்.
எப்படி போனோம்?
பின்னுக்கு என்ன வாகனம் இது? பட்டா மாதிரி ஒரு வாகனத்துல போறோம் நாங்க. இந்த வெயிலுக்கு குளத்துக்கு போறோம். பர்த்டே செலிப்ரேஷனுக்காகவும் போறோம்.
வீடியோ எடுத்து கொண்டு வா.
ஓகே, நாங்க அங்க போயிட்டு போக போக மிச்ச மிச்ச இடங்களை காட்டுறோம். பவுனி குளம் எதால போறது எங்கட வீட்டை இருந்தேன்னு சொல்லி பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாங்க பவுனி குளத்துக்கு குளிக்க போறோம்.
அவ்வளவுதான். இதுக்கு தான் இப்ப இவ்வளவு பாடுபட்டு.
முத புட்டிங்களா?
அந்த வார பர்த்டே கேர்ள்,
ஓகே வேறுங்க
அவங்க தான் பர்த்டே கேர்ள்.
இப்ப எங்கள் மம்மி ஏறுகிறா.
யாரு
நீங்க எங்க வரீங்க? குளத்துக்கு வரவே தெரியல எங்களை பார்த்து.
குளிக்க அவ குளிக்க வரேன்.
அவ பர்த்டே தானே, நல்ல வடிவா அழகா வலிக்கிட்டு வராங்க.
ஓ பர்த்டே கர்ணமணிக்காக கீழ இருங்க.
இல்ல இருங்க.
ஓகே, நாங்க வலிக்கிட்டோம். அங்க போய் பாப்போம்.
முடியின கண்ணு
எரும மாடு. அசி எரும மாடு.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னா எரும
நீ தானே சொல்ற
அந்த நிக்குது எரும மாடு.
மாடு நிக்குது.
அது அஸ்மின் அஸ்மின பேரை வந்து
வாகனம் அசைவுக்கு தெரியல பெருசாண்டா.
அச்சு அச்சு அச்சு.
நிறைய மாடு நிக்குது. இங்க வந்து எரும மாடு தான் கூட நிக்கிறது.
எதிர்ந்த மாடு கொம்புண்டா. இத போய் என்ன குளத்துக்கு தள்ளி விட்டான்னு அந்த மாடு வந்து இட்டுட்டு என்ன அம்மா அச்சு அச்சு சொல்றோம்.
பாருங்க, எங்கட இனம் தான் நிக்குது எல்லாம்.
எங்கட இனமாம் சஜி சொல்லுது எரும மாடு எங்கட இனமா.
எங்கட இனம் தான் நிக்குது. அது ஒரு பாட்டுல மேஞ்சி நிக்குது, நாங்க ஒரு பாட்டுல போய்
பாத்தியா? அத்தானிக்கு எரும மாடு.
நல்ல வடிவா குளிர்மையான இடத்துல.
அண்ணா யாரு சொல்ற? அண்ணா சொல்லு.
இங்க வா, அச்சு இங்க வா. அச்சு அங்க வா, பின்னுக்கு திரும்ப, பின்னுக்கு.
இந்த ஃப்ரெண்டாக நிக்கிறாங்க. கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் நிக்கிறாங்க அதுல.
அச்சு அங்க அச்சு அங்க அச்சு அச்சு
நான் சொல்லிட்டேன், அது எங்கட என்ன பண்ணான்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே.
அச்சு பாருங்களேன்.
எல்லா இடத்துலயும் எருமை மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு.
அச்சு பாருங்க மாடு குட்டி.
நீங்க
அது என்னண்டா இவளே பேரும் அங்க என்னத்துக்கு இங்க போறணும், என்ன குளத்து குளிக்க
சூப்பரா இருக்குல்ல?
வவுனி குளத்துக்கு குளிக்க போறோம்.
போறணுமாம், சரியா? அப்ப அதே மாதிரிதான் இங்க பாருங்க, அதுகளும் வந்து குளிச்சு கொண்டு நிக்குது எப்படியாண்டு.
அம்மா அடிக்கிற வெயிலுக்கு குளிக்கிறாங்கம்மா,
இந்த அடிக்கிற வெயிலுக்கு அப்படி இருக்கு.
என்னோண்ட எங்களை வண்டியில அடைச்சு கூட்டி கொண்டு போறாங்க, அது ஃப்ரீயா குளிக்குது.
குளிர்காலம் குட்டிய பாரு, குட்டிய பாரு, அங்க நடந்தெல்லாம்
ஓ ஓ பாத்தீங்களா? எவ்வளவு மாடு
உங்களெல்லாம் மறையா கூப்பிடுவாங்க எல்லாத்துல வாய்
அருமையான காட்சிகள்.
வாய் அதான் எல்லாரும் வாய் பாருங்க.
சப்பி கொண்டிக்குது பாரு. தலைய மட்டும் மேல எல்லாத்தையும் தாட்டி
பார்க்க நல்லா இருக்குல்ல?
இடிக்கிறேன்.
உண்மையா பார்க்க நல்லா இருக்கு.
அங்க அந்த வெள்ள மாட்டு பாருங்க.
அங்க பாருங்க, வாயை பாருங்களேன்.
அந்த
அச்சு உட்கார்ந்து பாரு.
அங்க அங்க.
வரட்டா தலை ஆட்டி ஆட்டி கூப்பிடு.
அந்த வழி மட்டும் பாரு. செத்துட்டி போடுறாங்க. பேசாம
சூடுதானே.
ஓகே போலாம், ரைட்.
போலாம் ரைட்.
இப்ப இதுல ஒரு பாட்டு ஒண்ணு போடணும் ஐயா.
என்ன பாட்டு?
பாட்டை போடுங்களேன் ஐயா,
சரி மாட்டுக்கலாம்
என்ன பாட்டு?
பாட்டை போடுங்களேன்.
அச்சு இந்த மாட்டுல ஓடுறாங்க.
யாருக்கு பாட்டு வேணும்?
எனக்கு தான் பாட்டு போடணும்.
பாட்டா படிங்களேன். பாட்டு நாங்க போட மாட்டோம், நீங்க படிச்சு கொண்டு தான் வரணும்.
அதுல ஒரு கோயில் எழும்புது என்ன?
பாட்டு
எங்க? ஓ
அதுல ஒரு கோயில் ஒன்று கட்டின புரியோட
இருக்குது.
பாட்டு பாடுது.
எங்களுக்கு இது என்ன ரோடுன்னே தெரியாது, போயிட்டு இருக்கிறோம்.
நாளைக்கு வேற
இங்க கூடுதலா எரும மாடத்தான் காணலாம்.
அதான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இதுதான் ரோடு, இதுதான் பனைமரம், இதுதான் வாகனம், இதெல்லாம் மனுஷங்க. பைக்கு, பைக்ல போய் ஹெல்மெட் போட்டு போகணும். ஆக்சிடென்ட்னா மண்டை உடைஞ்சிரும்.
இப்ப நாங்க எங்க போறோம் அஸ்மி?
போறோம், இருக்கும்.
இவ பர்த்டே கேர்ள் எங்களுக்கு பார்ட்டி வைக்க போறா இன்றைக்கு.
ஆமா, இவங்க பாட்டி வைக்கலாம். அன்னைக்கு மக்களை பற்றி முதலாக்கி பார்த்துட்டு நாங்க ஐடியா பண்ணோம்.
எங்களுக்கு பார்ட்டி இல்லாதான் கேக்குறோம் உங்களை. இங்க பாருங்க, மனுஷர் எல்லாம் இருந்துதான் வருவாங்க வாகனத்துல. எங்களை பாருங்க.
ஓகே, இதுதான் வந்து வவுனி குளம். என்ன சரி பாத்தீங்கன்னு சொன்னா கடல் மாதிரி பெருசா
ஓ
சரி சரி, ஓகே
இருக்குது.
பெரிய குளம்
ஓகே.
ரங்கி ஒருக்க காண
ஆ சரி, ஓகே ஓகே.
எங்க குளிக்க போறோம்? அட கடவுளே, இதுக்குலாம்
2
இது என்னன்னு சொல்றது
குளிக்க போறோம்.
பாய்
இது.
கலிங்கா.
கலிங்கி கலிங்கி இப்ப கொஞ்ச நாளைக்கு முதலும் பாஞ்சது கலிங்கி.
மழை டைம்ல வந்து இதுல ஃபுல்லா கலங்கி பாயுமா.
இப்ப ஒரு மழை பெஞ்சா பாயும், அப்படி முட்டை தானே நிக்குது.
ஓ, அதுல இருக்குது என்ன
ஓ
பாத்தீங்கன்னு சொன்னா கடலை போல பெருசா இருக்குது.
அது திறக்கும் என்ன பிள்ளைங்க என்ன சொன்னீங்க?
நல்ல அழகா
வாய்க்க விழுந்தது.
யாரும் குடிக்கானே முதல்ல.
எங்களோட சின்னாக்கள் நல்லா புழுகமா இருக்குது.
ஓ பார்த்துக்கொண்டு.
இது வெள்ளம் குளம் நிரம்பினா தண்ணி இப்படி ஓடும்.
குளிக்கிற புழுகத்துல.
ஆக்சுவலா இது வந்து எனக்கு ஒரு புது அனுபவம் தான். நான் இதுவரை குளத்துக்கே போனதில்லை.
அப்ப என்ன உங்களோட இடத்துல அருவியா?
ஆக்சுவலி போயிருக்கிறேன், ஆனா இப்பதான் இப்படி இந்த கிட்டத்துல தூரத்தை பக்கத்துல பார்த்ததா குளம் இப்பதான் இந்த கிட்டத்துல பார்த்தது.
அவ கிட்ட
இன்றைக்கு ஒரு கலக்கி கலக்கி மொத்த தண்ணியை குடிச்சு முடிக்கா போக மாட்டேன்.
எனக்கு பயமா இருக்கு இந்த ரோடு.
இப்படியே சைட்ல பிரண்டா அப்படி இருக்கு.
அக்கா
என்னம்மா
ஜாதி எவ்விடத்துல போடுவா முதலாம்
கொஞ்சம் அங்க தள்ளி போகணும்.
பாருங்க என்ன வடிவா
இங்க வாகனம் போக
அதான்
இருக்குதுன்னு சொல்லி வவுனி குளம் கடல் மாதிரியே இருக்குது.
ஓ அப்படியே அப்படியே குளம் அங்கால காடு, அப்படியே இஞ்சால வண்டுக்குள்ள அப்படியே பச்சையா புல்லு தென்னம் வளவு வேற லெவல்ல இருக்கு பாக்க.
இல்ல இயற்கை காட்சி நீங்க
காட்சியா இருக்கு.
கொளுத்து
நல்லா இருக்கு.
அந்த பக்கம் வயல்.
ம்.
எதுல பிறந்தது?
அது என்ன கோவிலா?
இது கோவில்ல அந்த என்னன்னு சொல்றது, துருசு துருசு, அதுல சிலை இருக்குது.
இல்ல மறைச்சு வச்சுக்கிறாங்க அதுக்குள்ள.
பிள்ளையார் சிலை.
ஓ இதுலயும் குளிக்கலாம்.
ஐயா இல்ல இந்த எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு.
இதுல குளிக்கலாம். என்ன இது அந்த மட்டப்படுத்தி வச்சிருக்குது, அங்கால போகாத
ஓ இது மற்ற ஓ
ஏய் நான் இறங்க மாட்டேன்.
மாதிரி.
ஓ மற்ற வந்து அங்க போக சொல்லுங்க சியான வாய்க்காலுக்கு.
வாய்க்காலுக்கு போவோம்.
இது நான் அந்த காலத்துல கொண்டு போட்டேன்னா எனக்கு வாழ ஆசை.
ஓ
என்னன்னு சொன்னா வாய்க்கால குளிச்சா அந்த போற தண்ணி எல்லாம் போறபடியா நீட்டா இருக்கும்.
போயிடும். அதோட வந்து பயம் இல்லை. இது குளத்துக்குள்ள இப்ப குளிக்கிறனாலே சரியான பயம், சரியான தத்துகள்
ஓ என்ன நல்லா நிரம்பி போயிருக்குது தண்ணி.
தண்ணி நிரம்பி இருக்கும். மற்ற ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு இது ஒன்று நடக்கும்.
அப்ப அந்த பயத்துல நாங்க சேஃப்டியை மெயின்டைன் பண்ணுவோம்.
பயத்துல இப்ப குளத்தை முந்தி முதல் இந்த குளத்துக்கு நடுவுல போய் நின்று குளிப்போம். அங்க தண்ணி வத்தி தானே இருக்குமா அங்க நடு போய் இல்ல இப்ப இல்ல தண்ணியா இருக்குது.
என்ன போயிடா பத்து நேரம்
தண்ணி வத்துற நேரமா அங்க நடுவுல தான் தண்ணி இருக்கு, போய் குளிக்கிறாங்க.
சதியாக்கள் அடிக்கடி வரபடியா அவைக்கு தெரியும்.
சரியா? டக்குன்னு போய் என்னட்டீங்க என்னைய பார்க்க போய் சொல்ற பிள்ளை மாதிரி கிடக்கு.
நான் எப்படி இருக்கும் போது
அப்ப இப்படி இருக்கும்போது இந்த கரையிலேயே போய் குளிக்க மாட்டேன், நடுவுல நின்று போய் குளிக்கிறது.
கடல்னு சொன்னா ஒரு லிமிட் வரைக்கும் போக விடுவாங்க.
அதான்
பார்த்து ராசா.
நல்லா அழகை பாருங்க.
அதான் எவ்வளவு வடிவா இருக்குன்னு.
அக்கறை பண்ணி தானே போறோம். அவன் டீசல் கொண்டு வந்து
வாகனத்தை கீழே இறக்கட்டா.
எந்த கீழே
இந்த
என்ன பிளான் பண்ணீங்க?
ஒன்றுமில்ல.
இது என்ஜாய் பண்ண வந்த மாதிரி தெரியல. வாகனத்தை கீழே ரக்கட்டா குளத்துக்கு ரக்கட்டா
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. ஒண்ணும் இல்லடா.
அங்க ஒண்ணும் இல்ல.
முதல்ல எப்படி சொல்லுங்க, அப்ப தண்ணி கொஞ்சம் பத்திருக்கேன். இந்த கரையில வந்து படுத்திருக்கேன் முதல்ல.
ஓ என்னடா வெக்கட்டா என்ன
ஓ ஓ நாங்க ஒரு நானும் சேசன் போய்
பத்துற நேரம் மூக்கடி விட்டு தானே
நாங்க இன்னும் நேரடியா முதலைய பாக்கல, ஆனா இதுக்கு முதல்ல நிக்குது.
நான் கண்டிருக்கேன். இந்த சைட்ல வந்து இருந்திருக்கு.
எங்க தள்ளுவோம்.
கடிக்கலையா உங்களுக்கு?
ஆ
கடிக்கலையா?
அதுல பன்னி கூட்டம் வருது. என்ன பன்னி கூட்டமோ மாட்டு கூட்டமோ?
ஓ ஆட்டுக்கூட்டம்
பண்டி கூட்டம் மாட்டு கூட்டம்.
எங்க இங்க இதா
இங்க பன்னி கூட்டமோ அங்க மாட்டு கூட்டம்.
அந்த பண்டிகள் மாடுகள் எருமையில வந்து இந்த இது வானத்துல வச்சு கொண்டு வாங்க கூட்டி கொண்டு
அதானே விளையாட சொன்னேன்.
அந்த பண்டி எல்லா பண்டியும் விட இந்த பண்டி ஸ்பெஷல் பண்டி.
அதே மாதிரி இருக்கு.
ஏன்னா இந்த பண்டிகை
பிறந்த நாளா பர்த்டே பண்டி இது.
அவன் சொல்லணும் தான் நீ சொல்றேன்.
நீங்க வேற பண்டி
இந்த நாடி இருக்கு அஸ்வினுக்கு.
இதான் சாட்டுன்னா அவனு சொல்றான்.
தம்பி, நைட் 12 மணி தாண்டவனம் உனக்கு
இந்த டைம்ல வந்து எல்லா மிருகங்களும் வந்து ஃபுல்லா பெருசாயிட்டே வந்து
பிஞ்சு வண்டி கூட்டம் ஆட்டு கூட்டம்
அந்த குளிர் காத்து மடிக்குதல்ல இங்கால.
குஞ்சு பண்ணி தம்பி உப்பு வச்சா அதுவே கரைஞ்சு போகணும்.
என்ன வெயிலா இருக்குது, ஆனா குளிர் காத்து
உப்பு வச்சா எலும்பு கரைஞ்சு போயிடும்.
ஓ
அடிக்குது.
குஞ்சு பண்ணி
என்னன்னு சொன்னா இது ஆடு, ஆடுதான் வந்து நிக்கிறாங்க.
ஆடு ஆடு
இங்க மாடு நிக்குது, மாடு
சாரி
நிறைய ஆடு.
நிறைய ஆடு
கிடாயோட பார்த்து அமர்த்தினா
இங்க பாரு, ஒரு டாடி காட்டு ஒன்றது தலையில கால்
எப்படி எப்படி லைனுக்கு மேல.
கிடாயோட அமர்த்தினா
நல்ல வடிவா இருக்கு பார்க்கவே.
ஓ மேல
அங்க பாரு
காசை கொடுத்து அமர்த்துவோம்.
நிறைய ஆடு நிக்குது.
காசை கொடுத்தா
பீஜா பீஜா மாமா அவனுக்கு காட்டு இதுல குட்டி ஆடு குட்டி ஆடு படிக்க போறேன்.
எவ்வளவு ஆடு நிக்குதுன்னு.
ஓ நிறைய ஆடு நிக்குது. இங்க வந்து இந்த பட்டியா தானே வந்து நிறைய பேர் வச்சிருக்காங்க. என்ன
ஒரு ஆடு வந்து இப்ப 35,000 40,000 ரூபா போகும். ரெண்டா இதுல எவ்வளவு ஆயிரம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதுல எக்கச்சக்க மாடு நிக்குது.
இது லட்சக்கணக்குல இருக்குது.
அதுக்காக அப்படி போய் சொல்லக்கூடாது. லட்சக்கணக்கு இருக்கண்டா.
என்னது ஒரு ஆடு 40,000 சொன்னா இதுக்குள்ள எத்தனை லட்சம் இருக்கு? நீங்க டக்குனே தப்பாவே நினைக்கிறது. நீங்க அவர் என்னேதான் பொய்க்காரியன்னு நினைச்சு கொண்டு நிக்கிறீங்க போல டக்கு.
இல்ல இல்ல, நாங்க அப்படி சொல்லாது. கேமராக்கு எனக்கு லாங் டிஸ்டன்ஸ் எல்லாம் தப்பா கண்டு.
நல்ல மாடை
காது.
அங்க போட் வந்து நிக்குது. அங்க நடுவுல
ஓ
பாரு, நடுவுல டைட்டானிக் கப்பல் நிக்குது. டயக்கட்டு வச்சு குடிச்சு கொண்டு இருக்காங்க.
போன் தெரியுதே இல்ல ஆடுது பயங்கரமா.
லட்சி லட்சி தலையில கைய வைக்கிற. ஐயோ, உனக்கு கூட்டிட்டு வந்த பெரிய தப்பா போச்சு.
அங்க பாத்தீங்கன்னா நடுவுல ஒரு போட்.
போட் தெரியவே இல்லை வீணா.
எங்களுக்கு தெரியுது, வீடியோக்கு தெரியுது இல்ல.
பயங்கரமா ஆடுது போன்.
என்னன்னு சொன்னா ரோடு வந்து பள்ளம் குழியா இருக்கிறது
கடைக்கு ஒண்ணுமே விளங்காது.
அதான்
இராயம்
கைய காட்டி அவங்கள
ஆரை கூப்பிடுவ?
சாஜி கையை கட்டி கூப்பிடுங்க, வருவாங்க.
ஏய் கூப்பிட்டு வாங்க, ஜோடி வாங்க, வாங்க,
கூப்பிடுங்க. அந்த போட்டோ காட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சம்.
மீன் பிடிக்கிறாங்க போல.
ஓ ஓ மீன் பிடிக்கிறாங்க.
டேய் சிவப்பு கொடி காட்டு.
வாங்க.
அதைத்தான் நான் சொல்ல வலிக்கிறேன். நான் டக்குன்னு
அபாயம்
வாங்க,
கடலுக்கு அவங்க நிக்கிறாங்க, குளத்துக்கு அவங்க நிக்கிறாங்க.
எங்க நினைக்கிறாங்க.
இங்க இருந்து அபாய கொடி காட்டட்டா?
அதான் குளத்துக்கு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க தான் முறைப்படி எது மட்டும் அபாய கொடி காட்டணும்.
அவங்கள வேற
கடத்தி கொண்டு போயிடறாங்கன்னு நினைக்கிறாங்களோ தெரியும் அவரு. ஓகே வந்துட்டோம்.
வந்தாச்சு, எங்கட பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு.
இதான் இங்க வீணா பெம்பல பாருங்க, வாய்க்கால் திறந்தில்ல,
வாய்க்கால் வத்தி போய் இருக்குது.
வாங்க வீட்டை போ.
வாய்க்கால் திறந்தில்லை.
தண்ணி உள்ள
ஓ அந்த கட்டுல தான் குளிக்கலாம்.
சரி, குளிக்கிறவங்க குளிக்கலாம்.
வாங்கோ.
நாங்க எங்கட பிளேஸ காட்ட வந்தாங்க, அது வத்தி போயிருக்குது. முதலாம் வாய்க்கால் என்ன?
இதுதான் முதலாம் வாய்க்கால். இதுல நாங்க வளமையா குளிக்கிறோம் நாங்க.
ரெண்டாம் வாய்க்கால் அங்கால நீ தேடும்.
டேய் பொறுங்கடி, அமைதியா வெட்டு முடுங்கடி.
கொட்டட்டு மொட்டட்டு மும்மாரி. வாங்க வாங்க,
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ முன்னுக்கு திருப்பி
இங்க பார்த்து சொல்லுங்க.
வரலாம் வரலாம் வரலாம்.
எடுங்க, எடுங்க. தயவு செய்து பின்னுக்கு திருப்பி எடுத்துறாங்க.
இதுல தண்ணி வரைக்கும் முட்டி போடலாம், வரலாம் வாங்க.
சரி, நடந்து போவோமா நாங்க? எங்கட சேஃப்டி தான் முக்கியம்.
அவதான் எனக்கும் வேண்டாம்.
குழந்தையில இருந்து நாங்க நடப்போம்.
சேர்ந்து
இது திறந்து விடல போல இன்னைக்கு. என்ன இந்த என்ன சமம் திறந்து விடல, அதால தான்.
ஓ துருசு வாய்க்கால் திறந்து விடுறது.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வவுனிக்குளம் வந்து ரங்கியாச்சுது.
அவன் குளத்துக்கு வந்த சாவ போறோம்னு சொல்றான். நான்
நாங்க எங்கட வாய்க்காலுக்கு வந்து குளிக்க போனாங்க. அங்க வந்து தண்ணி எல்லாம் இல்லை. என்னன்னு சொன்னா அந்த இது திறந்து விடல. என்ன துருசா?
இது வாய்க்கால்.
வாய்க்கால் வந்து திறந்து விடாதல தண்ணி வத்திக்கிட்டு. அப்ப இங்கதான் வந்து குளிக்க போறாங்க.
இது கேணி, இந்த கோயில் கேணி. இந்த இதில் பெரிய கோயில் ஒன்று இருக்குதுங்க.
எங்க இருக்கு கோயில்?
இதுக்குள்ள பெரிய கோயில் ஒன்று இருக்கு.
அதுல கோயில் இருக்கா?
அந்த கோயில் கேணி தான் இது.
கேணியாம் இது கோயில். அந்த கோயில் தான் கேணி தானே இது. ஆனா இப்படித்தான் எல்லா இடமும் அப்படி வெட்டி வச்சிருக்காங்க.
இல்லை, இதை மாதிரி கட்டல, அது வந்து துருசு.
அது துருசா?
அந்த அந்த ஓடு மாதிரி கிடக்கு தரம் போட்டு அது துருசு. ஒவ்வொரு துருசும் அந்த வாய்க்கால் மாதிரி திறந்து விடுறது. அது வாய்க்கால் திறக்கிறது தான் அந்த துருசுன்னு சொல்கிறேன்.
ஆஹா. என்னன்னு சொன்னா அவர் இங்கத்த ஊரண்டபடியா அவருக்கு எல்லாமே உலாவரியா தெரியுது. ஓகே, அங்கால பாருங்க, நிறைய அந்த வயலோட சேர்ந்து பனி எல்லாம் நிக்குது. நல்ல அழகா இருக்குது இயற்கையோட.
மற்ற இதை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு இந்த இடத்த?
எது இது? என்ன மரம் சொல்லுங்க பாப்போம்.
இந்த மரத்தின் பேர் என்ன தெரியல.
இது விளாங்கா மரத்தின் தோட்டம் வலிக்குது.
ஆனால் இது பெரிய விளாங்காயா? இது விழா மரம் இல்லை, இது பெரிய மரம். என்ன மரம்னு எனக்கு தெரியும். ஆனால் இதுக்குள்ளே போயிட்டு இருந்தால் ஒரு வேசிக்கு இருந்த மாதிரி தான் இருக்குது.
நிழல் தரும் மரம் நாங்க வச்சிருவோம் பேர். என்னன்னு சொன்னா நிறைய மரங்கள் இயற்கையா இருக்கிறபடியா நல்ல காத்தோட நல்லா இருக்கு.
ம்.
இப்ப அங்க வந்து பாருங்க உன் பிள்ளையாட்ட, அங்க வந்து பாருங்க என்ன நடக்குதுன்னு. எல்லாரும் வந்து குளிக்கிறதுக்கு ரெடியா நிக்கணும். நாங்க இப்ப வந்து ஒரு முக்கியமான அலுவலுக்கு வந்து நாங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம் நாங்க. இப்ப அதை வந்து செய்ய போறோம், வாங்க பாப்போம்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து எல்லா அக்காவுக்கும் வந்து கேக் வெட்ட போறோம். அங்கால இருக்கிறாள் தெரியாது. அப்ப நாங்க போய் வெட்டுவோம் கேக்கா.
To you. Happy birthday to you. Happy birthday dear செல்லாக்கா.
Happy birthday
சரியா, இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்கடா? இது
எங்களுக்கு இப்ப வந்து இடம் இல்ல வெட்டுறதுக்கு.
உலகத்திலேயே இங்க திருப்புங்க, உலகத்திலேயே நெருப்பு குளத்தால வெட்டுற ஒரே ஒரு கேக் இதான் தான் இருக்கு.
ஏன்னு சொன்னா காத்து நெருப்பான்னு ஊத்துறோம்.
உலகத்திலே கேக் வட்டி
அப்ப நாங்க
உண்மையான காரணம் தீப்பெட்டியே காணல.
இங்க பாருங்க கேக்க
வாவ், வெட்டி தின்னதான் இருக்குண்டை.
ஓ my God. சரி,
நல்லா இருக்கு.
சாப்பிடத்தான் கேக்க.
மெஸ்ஸி போமா, நாங்க குளிக்க போறோம்.
குளிக்க போறீங்களா?
என்ன பாருங்க, ஆத்து பாருங்க,
ம்,
இதை எப்படி செலிப்ரேட் பண்ணுவோமா?
அங்க ஒரு மீன் சத்து கிடக்கு.
எங்க? Right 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 right. Okay, எல்லாரும் வாங்க.
எல்லாம் வாங்க.
ஓகே ஓகே, எங்கட பிள்ளைகளை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு புரியுமா?
தள்ளு தள்ளு.
நாங்க இன்னைக்கு வந்து செல்லாக்காக்கு பர்த்டே. ஆனா நாங்க எல்லாருமே இருக்கிறோம் கேக் வெட்டுறதுக்கு.
மெஸ்ஸி குட்டி அது இருங்க
வாங்களேன், எல்லாரும் ஒரு இடத்துல ஒழுங்கா நில்லுங்க.
இருங்க இருங்க அதுல.
மெஸ்ஸி மெஸ்ஸி இங்க வாங்க, அத்தையன மடியில இருங்க.
Happy birthday to you. Happy birthday.
எனக்கு தான் பிறந்த நாள்.
அங்க யாரோ பேக்ரவுண்ட் மியூசிக் குடிக்கணும்.
குடுக்குறேன் அதான்.
Happy birthday
ஜிசா போட்டோ இல்ல.
சரி ஓகே,
அங்க அங்க மாமா
நீட்டா நீ வாங்க விட்டு.
சரி, 5000 ரூபாய் காசு கிடக்கு கைக்குள்ள.
சரி நாங்க பாட்டு பாடுவோம்
சரி.
அமத்துவம்.
Okay, happy birthday
Happy
birthday to you.
to happy birthday to you, happy birthday செல்லாக்கா, happy birthday to
Happy birthday to you. Birthday to you செல்லாக்கா.
இங்கடா இல்லங்கடா டேய்.
எனக்கு அந்த கேக்ல தான் நல்லா இருக்கு.
பக்கத்து கேட்க மாட்டுங்க, ஆற போகுது.
கேக் ஆற போதான்.
கேக் கேக் ஆற போதா?
சாப கையில்
போய் கொட்டுங்கம்மா.
தெரியவே இல்லண்டுமோ.
இது போட்டு இங்க கிண்டு கிண்டு கிண்டுறாங்க.
இது புக்கா இல்லைங்க செல்லாக்கா. அங்க வெட்டின வெட்டில பார்த்து துண்டாயிட்டு அந்த ஒரு துண்டு
அது கையில படாம இல்ல, நான் கையில படக்கூடாது இல்ல. குருடி
ஏன் வினோதம் வந்து கேன் க்ளோஸ்
ஓ குருடி.
சரியா?
போட்டு
ஓகே.
நாங்க தீத்துறதா வா தீத்துறதா? நாங்க தான் தீத்தோம்.
அவ இங்க அச்சுக்கு முதல்ல ரசிக்கிறேன் நாங்க.
மெஸ்ஸிக்கு மெஸ்ஸிக்கு மெஸ்ஸி குட்டி கேக்
வாங்க.
அங்க அச்சு அதான் ஜாக்கன்னு முழுக்க ஓட்டிட்டான்.
சாப்பிடுங்க. கேக்
It's happy birthday.
Thank you சொல்ல மாட்டீங்களா நீங்க?
மெஸ்ஸி
அப்படியே குந்தி விடுறா, அப்படியே குந்தி விடுறா கேக்குக்கு மேல.
இந்தாங்க, இந்தாங்க, செல்ல குட்டி, அப்பு குட்டி, புச்சு குட்டி, நீங்க நல்லா நூறு நாள் வாழ்வீங்க.
இந்தாங்க. ஐயோ
நான் உங்களுக்கு தீத்தி விடுறேன்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க எல்லாருமே வந்து கேக் எல்லாம் வெட்டியாச்சுது. இப்ப கேக் அதுக்கிடையில முடியா போகுது, எல்லாருக்கும் வெட்டி கொடுக்க வேணும். நாங்க இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா குளிக்க போறோம். நாங்க இல்ல, இப்ப வந்துட்டு எல்லாரும் குளிக்க போனா பாப்போம்.
ஆம்பளை பிள்ளைய
நாங்க பாத்து கொண்டிருக்கோம்.
நாங்க பாத்து கொண்டு இருக்க போறோம். நாங்க பாப்போம் குளிக்கிறாங்க.
அங்காலையும் பர்த்டே செலிப்ரேட் பண்றோம் சியா. நாங்க வெட்டுங்க சில
யாருக்கு பர்த்டேன்னு தெரியல. இங்க பாருங்க, எல்லாரும் குளிச்சு கொண்டு நிக்கிறாங்க.
வெஜ்ஜுக்கு வாங்க வாங்க.
நாங்க வந்து அழகா இருந்து பாத்து கொண்டிருக்கோம்.
அவனா வாங்கல போ.
நான் பரேலி.
இல்ல இல்ல பிரச்சனை இல்ல, வா.
என்ன செய்யற ஐடியா? குளிக்கலையா?
குளிக்காம இருப்போம்னு யோசிக்கிறேன்.
என்னன்னு சொன்னா பொழுது பட்டுட்டு.
தண்ணி கிறங்க பயமா கிடக்கு குளிக்கிறப்போ.
சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டை சாமி.
இங்கால குதிக்கிறாங்க.
தலைகீழாகத்தான் குதிக்க போகுது.
கல்லு வந்து குதிக்காங்க.
அங்க பாருங்க, குளிக்க வந்துட்டு கரணம் எல்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. சரியாக்களும் குளிக்கிறாங்க. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாருமே வந்து நல்லா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. சஜினி வந்து ஒருத்தருமே வந்து உடுப்பு கொண்டு வரையில.
ஐயா.
நாங்க குளிக்கிற பிளான்லயே வேற இல்லை.
என்னன்னு சொன்னா உடனடியா குளிச்சுட்டு அப்படியே வாரதுக்கு இடையில காஞ்சி, இங்க போறதுக்கு இடையில காஞ்சிடும். அந்த காத்துக்கு சூரியன் வந்து இங்க கண்ணுக்கு தான் அடிக்குது.
போறதுக்குள்ள உயிர் போயிடும். அடிக்குது.
என்னன்னு சொன்னா இன்னும் வெயில் குறையல.
நீங்க ஹீரோயின் தான்.
நேரமான 4-5 மணி ஆகுது போல இருக்கு.
5 மணி ஆகுது.
ஆ.
வெயில் இன்னும் குறையல. ஓகே, நாங்க இதோட வந்து வீடியோ முடிக்க போறோம். இன்றைய பொழுது வந்து என்னன்னு சொல்றது, ஒரு ஹாப்பியாவே வந்து முடிஞ்சிட்டு.
எல்லாரும் அவங்கவங்க இவங்க வேற ஜோடியா குளிச்சு வெறுப்பேத்துறாங்க.
என்ன இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, மாமியும் தங்காவாலும் வரையலாம் போயிட்டேன்னு சொன்னா அவங்க வீட்டை வந்து வேற ஆட்கள் வந்ததுனால அவங்க வரையலாம போயிட்டுது. அவங்க இல்லாதான் இன்றைக்கு ஒரு குறையா இருக்குது. ஓகே, நாங்க இதோட வந்து வீடியோ முடிக்க போறோம். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்ன கொஞ்சம் கொண்டா இவன் என்ன
இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் வீணா.
நான் உங்கள் சரி.
நீ மேலதானே, நீ இதுக்கு மேல கிடந்துட்டீங்க.
Birthday girl.
நான் கீழே இல்லையா ஓட்டு.
பாய்.